ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம காடு மற்றும் வன உயிரினங்கள் என்ற தலைப்பு பார்க்க போகிறோம். ஆண்டு மழைப்பொழிவு இருநூறு சென்டிமீட்டருக்கும் மேலும் மழை பெறும் காடுகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா அயனமண்டல பசுமை மர காடுகளில் பார்த்திங்கன்னா ஆண்டு மழைப்பொழிவு பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு வந்து இருநூறு சென்டிமீட்டருக்கு மேலே வந்து மழை பெறும் அப்படின்னு இருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆண்டு சராசரி மழைப்பொழிவு அளவு சுமார் நூறு சென்டிமீட்டர் முதல் இருநூறு சென்டிமீட்டர் வரை மழைப்பொழிவு பெறும் பகுதி எதுன்னு பார்த்திங்கன்னா அயனமண்டல இலையுதிர் காடுகள் அல்லது பசுமை பருவக்காற்று காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இன்னொரு பெயர் பார்த்திங்கன்னா பருவக்காற்று காடுகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த கொஷினில் வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் வந்து கேட்டிருக்காங்க. இந்த கொஷினில் மூணுத்தில் வந்து ஒன்று கேட்டிருக்காங்க. அயனமண்டல இலையுதிர் காடுகள் என்பதும் பருவக்காற்று காடுகள் என்பதும் வந்து ஒன்று தான். இந்த ரெண்டுமே வந்து படித்து வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆண்டு மழைப்பொழிவு ஐம்பது சென்டிமீட்டர் முதல் நூறு சென்டிமீட்டர் வரை உள்ள மழை பெறும் காடுகள் ஏது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அயனமண்டல வறண்ட காடுகள் காடுகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த அயனமண்டல வறண்ட காடுகளில் வந்து ஆண்டு வருஷத்துக்கு வந்து ஐம்பது சென்டிமீட்டர் முதல் நூறு சென்டிமீட்டர் வரை வந்து மழை பொழியும் பொழியும். அதே போல் இங்கே பார்த்திங்கன்னா அயனமண்டல இலையுதிர் காடில் காடில் பார்த்திங்கன்னா நூறு சென்டிமீட்டர் முதல் இருநூறு சென்டிமீட்டர் வரை வந்து மழை பொழியும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா பசுமை மாறா காடுகளில் பார்த்திங்கன்னா இருநூறு சென்டிமீட்டருக்கு மேலே வந்து மழை பொழியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூன்று கொஸ்டின் வந்து டிஃப்ரெண்ட் பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து கூற்றுகளை வந்து கேட்கலாம், அல்லது நாலு ஆப்ஷன் கொடுத்துட்டு சரியானது எது அல்லது தவறான எது அப்படின்னு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா சுமார் ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டருக்கும் மேல் உள்ள இமயமலை இமயமலைகளில் உயரமான பகுதிகளில் எவ்வகை காடுகள் வந்து காணப்படுகின்றன? இப்போ இமயமலை இருக்கு இல்லையா, அதில் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறு மீட்டருக்கு மேலே வந்து உயரமான பகுதிகளில் வந்து காடுகள் வந்து காணப்படுகிறது. அது எந்த காடு அப்படின்னு பார்த்திங்கன்னா அல்பைன் காடுகள் வந்து இருக்குது. இந்த கொஷினும் கேட்டிருக்காங்க, ரொம்ப முக்கியமானது. உலகில் மிகப்பெரிய சதுப்பு நிலக்காடுகள் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்கே உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதியில் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா உலகிலே வந்து மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள் வந்து கங்கை பிரம்மபுத்திரா டெல்டா பகுதியில் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த சதுப்பு நில காடுகளுக்கு வந்து இன்னொரு பெயர் பார்த்திங்கன்னா மாங்கோரா காடுகள், மாங்கோராவ் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இதுவும் வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்து பார்த்திங்கன்னா ஆந்திர மாநிலத்திற்கும் ஹரியானாவிற்கும் பஞ்சாபிற்கும் மாநில விலங்காக எந்த விலங்கை வந்து அறிவிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைமான் அப்படிங்கிற ஒரு விலங்கை வந்து எந்தெந்த மாநிலத்திற்குன்னு பார்த்தீங்கன்னா மூன்று மாநிலம் இருக்குது. ஆந்திர மாநிலம், ஹரியானா மாநிலம் மற்றும் பஞ்சாப் இருக்குது. இந்த மூன்று மாநிலத்திற்கு வந்து விலங்காக இருக்கிறது. தேசிய விலங்கை வந்து இருக்கிறது பார்த்திங்கன்னா கலைமான் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா இந்தியாவில் எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள் வந்து இருக்குது இந்தியாவில். அதாவது ஒட்டுமொத்த இந்தியாவில் வந்து எத்தனை காப்பகங்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள் வந்து இருக்குதுன்னு சொல்லிடு நம்ம வந்து ஆன்சர் போடலாம். Thank you friends.